காதுல வந்து சீவு வர்றதுக்கு மெயின் ரீசன் இன்ஃபெக்ஷன். இப்போ நம்ம காதுக்குள்ள கிருமிகள் இருந்ததுன்னா கண்டிப்பா அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. அது சாதாரணமா நம்ம தோல்ல உடம்புல இருக்கிற தோலுலயும் சரி, அதே மாதிரி காதுலயும் நிறைய கிருமிகள் இருக்கிறது. கமென்சால் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும், அது ஒரு பிரச்சனையும் பண்ணாது. ஆனா திடீரென்று நம்ம காதுக்குள்ள தண்ணி போட்டு அப்புறம் அந்த தண்ணி வெளியில வரல அப்படின்னு நம்மளே நினைச்சுக்கிட்டு அந்த காதோடைய தோலை நம்ம நல்லா சுரண்டி விட்டோம் அப்படின்னா வெளியே இருக்கிற அந்த கிருமிகள் எல்லாமே காதோட தோல்குள்ளார போய் இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. இது வெளியில இருந்து வர இன்ஃபெக்ஷன். சில சமயங்கள் கோல்டு, இருமல், சளி, மூக்கடைப்பு, அந்த மூக்குல இருக்கிற சளி அப்படிங்கிறது வந்து நேரா காதுக்குள்ள போய் காதுலயும் சளியா ஆக வாய்ப்பு இருக்கு, அதுவும் செப்டிக் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டு விதமான இன்ஃபெக்ஷன் காதுல வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டுத்துலயுமே காதுல இருந்து பசு சீவு வர சான்சஸ் ரொம்ப அதிகம். காது சீவு வரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக வலி இருக்கும். இரண்டாவது வந்து காதுல வீக்கமோ இல்ல மோஸ்ட் ஆஃப் the time அதிகபட்சம் நம்ம பார்த்தோம்னா வலி பொறுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தா மட்டும்தான் சீவு வரும். வலி இல்லாம வர்ற சீவு மோஸ்டா சீவா இருக்க வாய்ப்பே கிடையாது. அது காதுல இருக்கிற நார்மலா இருக்கிறச்ச வேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெழுகுதான் காதுல இருந்து மைல்டா கொஞ்சம் வாட்டரி ஃபார்ம்ல வெளியில சீப்பாருது நம்மளுக்கு தெரியலாம். இல்ல சில சமயங்கள்ல வியர்வை கூட நம்மளுக்கு சீவா நம்ம தப்பாக எண்ணலாம். ஆனா சீவுன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பா வலி இருக்கும். முதல் தடவை ரெண்டாவது தடவை கண்டிப்பா அதிகமா வலி இருக்கும், தாங்கவே முடியாது. ஹாஸ்பிட்டல் டாக்டர் போய் பார்க்க வேண்டிய அளவுக்கு மோசமா தான் இருக்கும். அந்த முதல் ரெண்டாவது தடவைய நம்ம வந்து கொஞ்சம் தளர்ச்சியாக விட்டுட்டோம் அப்படின்னாக்க காது ஜவ்வுல ஓட்ட வந்து காது கேக்குறது ஃபுல்லா அடைச்சு போய் காது கேட்காமலே போய் அது கொஞ்ச நாள் கழிச்சு தானா சரியாக வாய்ப்பு இருக்கு. பட் காது கேட்கறதுக்கு காது ஜவ்வுல ஓட்ட விழறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். இதுதான் இருக்கிறதுக்குள்ள காமன் ரீசன். காதுல ஓட்ட விழறதுக்கு மெயின் ரீசன் ரெண்டு தான். காதுல இன்ஃபெக்ஷன் பஸ்ஸு வர்றது, இரண்டாவது காதை நோண்டுவது. இந்த ரெண்டு ரீசன்னாலதான் அதிகபட்சம் மக்களுக்கு காதுல ஜவ்வுல ஓட்டையோ இல்ல காதுல இன்ஃபெக்ஷனோ நிரந்தரமாக குடியேறுது. மருத்துவரின் ஆலோசனை டெஃபினட்டா காதுல இருந்து சீவு வருதுன்னா சும்மா வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுல ஒரு அர்த்தமே இல்லைங்க. எதனால வருது, அது உள்ள இருந்து வெளியே போறதா, வெளியே இருந்து உள்ள வருதா, மாத்திரை சாப்பிட்டு அந்த சீவை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு வரப்போற பிரச்சனைய அத்தோட முடிச்சுக்கிறது தான் சேஃபர் அண்ட் புத்திசாலித்தனம். இன்னைக்கு நம்ம அமெரிக்கா மாதிரி ஒரு இடமோ இல்ல யூகே மாதிரி ஒரு இடத்துலயோ டாக்டர்ஸ் கண்டிப்பா பார்க்கவே முடியாது. நீங்க போனீங்கன்னா கூட எமர்ஜென்சில மாத்திரை போட்டு 2 நாள் கழிச்சு வாங்க, நீங்க ஒன்னும் ரொம்ப சிக்கா இல்ல அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஆனா இந்தியாவில அந்த பிரச்சனையே கிடையாது. நம்ம ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ENT specialista கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. கண்டிப்பாக முதல் தடவை காதில் வலி வர்றச்சேயே, காதுல அரிப்பு அதிகபட்சமா இருக்கிறச்சேயே ஒரு ENT டாக்டரை பாத்துடுறது ஒரு சிறந்த ஒரு எண்ணமாக நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம காதை நாங்க பாக்குறச்சே என்ன பண்ணுவோம்னா, காது வெளியார இன்ஃபெக்ஷன் இருக்கு, காது இல்ல காதுல இருந்து சீவு இருக்கு அப்படின்னா முதல்ல ஒரு டாக்டராக நாங்க என்ன செய்யணும்னா அந்த இன்ஃபெக்ஷன் சீவியும் அந்த சலத்தையும் ஃபுல்லா தொடச்சோ இல்ல கழுவியோ எடுக்கணும் வெளியே. சோ அது உள்ள இருக்கிறது எல்லாமே வெளியே வரணும். நம்மளே உள்ள இருக்கிறது எல்லாத்தையும் வெளியேற ட்ரை பண்றச்சே நீங்க வெளியேந்தும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு எல்லாத்தையும் அதை உள்ள எடுத்து வைக்கிறதுக்கான அறிவு சென்ஸ், அதுல என்ன ஒரு பிரில்லியன்ஸ் இருக்குன்னு எனக்கு புரியல, அதுல என்ன ஒரு அறிவு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே வெளில வரணும், இன்ஃபெக்ஷன் உள்ள வந்து சேரக்கூடாது. ஸோ அதுல எண்ணெய் போடுறதுங்கிறது கண்டிப்பா சரியான ஒரு விஷயம் இல்ல. ஆல்ரெடி இன்ஃபெக்ட் ஆன இடத்துல நம்ம எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துறோம்னு சொல்ற மாதிரி காது ஆல்ரெடி செப்டிக்கா இருக்கிற காதுல எண்ணெய் போடுறதுனால பிரயோஜனமே கிடையாது. வேற அந்த கான்ட்ரரி நார்மலா இருக்கிறச்சே, அதாவது ஒண்ணுமே பிரச்சனை இல்ல, நல்லா இருக்கேன், ஆனா அடிக்கடி காதுல இந்த அழுக்கு சேருது அப்படிங்கிறப்போ காதுல நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ போடுறதுல தப்பு எதுவுமே கிடையாது. 1 இல்ல 2 சொட்டு போடுங்க, ஒரு 2-3 நாள் போடுங்க. அதுலயும் உங்களுக்கு காதுல இருக்கிற பிரச்சனை தீர்ந்த மாதிரி தெரியல, இல்ல காதுல இருக்கிற அழுக்கு இலகி வெளியே வரலன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா டாக்டரை பாருங்க, அவங்க ஈஸியா எடுத்து விட்டுடுவாங்க. ஸோ பேசிக்கலி ஒரு 200 to 500 rupees consultation ஒரே தடவை ஒரே விசிட்ல முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த நீங்களே உங்களோட கை வைத்தியம் பண்ணி ஆப்ரேஷன் அளவுக்கு கூட்டிட்டு போகாம இருந்தா பெட்டர். காதுல இருந்து சீவ் வர்றதுங்கிறது ஒரு காமனான விஷயம். ஆக்சுவலா நிறைய பேரு அதோட வருஷ கணக்கா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சீவ் வர்றதுல மெயினா அவங்களுக்கு வலி வர்றதில்ல. ஸோ முதல் 2 தடவை 3 தடவை தான் அதிகமா வலி இருக்கும். அதுக்கப்புறமா காது ஜவுல ஓட்ட விழுந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு தடவை சளி பிடிக்கிறச்சே இல்ல தலைக்கு தண்ணி ஊத்துறச்சே காது உள்ள தண்ணி போச்சு அப்படின்னா அது சீவா வெளியே வர்றது காமனா நிறைய பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. சோ இதனால 2 விதமான பிரச்சனைகள் மேஜரா வர வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, அந்த சீவு வந்து காதுல இருந்து வேற எங்கேயாவது பரவிடுது. அது எங்கெல்லாம் பரவக்கூடும்னா எங்க வேணா பரவலாம். பட் டேஞ்சரான இடங்கள் வந்து காது கிட்ட இருக்கிறது மூளை, அதுக்கப்புறம் காது பக்கத்துல இருக்கிற ரத்த நாணங்கள், இந்த இடங்கள்ல மூணாவது நரம்புகள். ஸோ காது பக்கத்துல இந்த ஃபேஷியல் நர்வ், இந்த முகத்தோடைய அசைவுகள் எல்லாத்துக்குமே வந்து தேவையான ஒரு நர்வ் வந்து ஃபேஷியல் நர்வ். ஸோ அந்த ஃபேஷியல் நர்வ் அஃபெக்ட் பண்ணிடுத்தோ இல்ல மூளையில வந்து போய் அதை அஃபெக்ட் பண்ணிச்சு, மெனிஞ்சைட்டிஸ் இல்ல பிரெயின் ஆப்சஸ் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 காமன். ஸோ அதிகபட்சம் இன்ஃபேக்ட் ஒரு 30-40 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் அது ரொம்ப ஒரு பயந்த ஒரு கான்சிக்வன்ஸா இருந்தது. ஆன்டிபயோட்டிக்ஸ் இப்போல்லாம் ரொம்ப காமனா வந்துருச்சு. எல்லாருமே வந்து ஓவர் the counter வாங்கி ஃபார்மசில இருந்து தானா ரேண்டமா சாப்பிடுறதுனால அது அதோடைய அக்கரன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. பட் அது நம்ம ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் எடுக்கல அப்படின்னா காதுல இருக்கிற சீவு கண்டிப்பா மூளைக்கு பரவ சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது காது கேளாமை. ஸோ நம்ம காதுடைய மெயின் பர்பஸ் நம்மளுக்கு வந்து தினம் காது கேட்கிறோம், ஒழுங்கா கேட்கணும், அது நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸ்ல ஹெல்ப் பண்ணணும் தான். ஸோ அந்த காது கேளாமை அப்படின்னு அது செட் ஆயிடுச்சுன்னா அந்த காது நரம்புடைய டேமேஜ்னால அது வர வாய்ப்பு இருக்கு. அது நரம்பு டேமேஜ்னால வந்துச்சுன்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணா கூட காதோட கேளாமைய நம்ம கரெக்ட் பண்ணவே முடியாது. ஸோ காது செவிடாயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அதை வந்து கரெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆப்ரேஷன் மூலமா கரெக்ட் பண்ணக்கூடிய சில விதமான காது கேளாமைய நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். பட் அந்த ஓட்டை இருக்கிறதுனால காது உள்ள போய் நம்மளுடைய டிராப்ஸோ இல்ல இன்ஃபெக்ஷனோ காது உள்ள போய் அந்த நரம்பை டேமேஜ் பண்ணி காது நரம்பு டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால காது கேளாம இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணவே முடியாது. ஸோ உங்களுடைய காதுடைய வேலை அல்டிமேட்லி இல்லாம போயிடும். ஸோ இது ரெண்டு தான் மெயின் ப்ராப்ளம்ஸ். மூணாவது அனதர் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம், பட் அடிக்கடி நம்ம பாக்குறது இல்ல, தலை சுற்றல் வரலாம், இல்ல அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகி காதை அரிச்சு சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். ஸோ அதெல்லாம் நம்ம அதிகபட்சம் பாக்குறது இல்ல. ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்ன காம்ப்ளிகேஷன்ஸ் காமனா நம்ம ஃபேஸ் பண்றோம். இன்ஃபெக்ஷன் வேற இடத்துக்கு போகுது. இப்போ நிறைய பேர் டயபெட்டிக்கா இருக்காங்க, டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகலைன்னா இன்ஃபெக்ஷன் சடனா ரொம்ப சிவியர் ஆக சான்சஸ் ரொம்ப அதிகம் இருக்கு. அதே மாதிரி ஹியரிங் லாஸும் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க they are more prone for hearing loss, அதிகமா காது கேளாம இருக்க வாய்ப்புகள் இருக்கு சுகர் பேஷண்ட்ஸ். காதுக்கு பஸ் வர்றதுக்கு சிம்பிள் ட்ரீட்மெண்ட் தான் மேடம். அதுதான் வந்து இதோட ஐரனின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஈஸியா பார்த்து அதை கிளீன் பண்ணி கரெக்டான டிராப்ஸ் போட்டு கரெக்டா மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா மினிமம் ஒரு வாரம், மேக்சிமம் 2ல இருந்து 4 வாரங்கள்ல டெஃபினட்டா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். அது அப்படியே அலோவ் பண்ணி புகைய விட்டு அது அப்படியே காம்ப்ளிகேட் ஆகி ஆப்ரேஷன் அளவுக்கு போச்சுன்னா மட்டும்தான் அதோடைய ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்காது. அப்படி இல்ல ரொம்ப வசதியா தான் இருக்கு பாத்துடலாம் அப்படின்னா டெஃபினட்டா உடனே பாத்துறது நல்லதுதான். கண்டிப்பா சீக்கிரம் பாக்குறதுல ஒரு அர்த்தம் இருக்கு.